அனைவருக்கும் வணக்கம். அரவத்திலே ஆழ்கடலில் கொண்டாய் பள்ளி, அச்சுதாயாம் மகிழ்வோம் நின் நாமம் சொல்லி. அரவத்திலே ஆழ்கடலில் கொண்டாய் பள்ளி, அச்சுதாயாம் மகிழ்வோம் நின் நாமம் சொல்லி. சிறப்புடனே விளங்குகின்ற ஸ்ரீனிவாசனே, சிறப்புடனே விளங்குகின்ற ஸ்ரீனிவாசனே, சிங்காரமாய் காட்சி தரும் வெங்கடேசனே, சிங்காரமாய் காட்சி தரும் வெங்கடேசனே, வெங்கடேசனே. அரவத்திலே ஆழ்கடலில் கொண்டாய் பள்ளி, அச்சுதாயாம் மகிழ்வோம் நின் நாமம் சொல்லி. கரம் தன்னில் தாங்கியுள்ளாய் சக்கரம் சங்கை, உன்னுடன் களிப்புடன் வீற்றிருக்கின்றாள் அலர்மேலு மங்கை. கரம் தன்னில் தாங்கியுள்ளாய் சக்கரம் சங்கை, உன்னுடன் களிப்புடன் வீற்றிருக்கின்றாள் அலர்மேலு மங்கை. பரந்தாமா நீ சதிக்கு பூட்டு விலங்கை, பரந்தாமா நீ சதிக்கு பூட்டு விலங்கை, இந்த பாரெங்கும் சீர் பொங்க நிலை நாட்டு ஒழுங்கை, இந்த பாரெங்கும் சீர் பொங்க நிலை நாட்டு ஒழுங்கை. அரவத்திலே ஆழ்கடலில் கொண்டாய் பள்ளி, அச்சுதாயாம் மகிழ்வோம் நின் நாமம் சொல்லி. சரணாகதி அடைந்து விட்டோம் முன் பதத்திலே, சாரங்காயம்மை வாழ்வித்திடு நல்விதத்திலே. சரணாகதி அடைந்து விட்டோம் உன் பதத்திலே, சாரங்காயம்மை வாழ்வித்திடு நல்விதத்திலே. தரணி எங்கும் வலம் வருவாய் பொன்றதத்திலே, தரணி எங்கும் வலம் வருவாய் பொன் ரதத்திலே. தலையில் மகுடம் அணிந்திருப்பாய் மரகதத்திலே, உன் தலையில் மகுடம் அணிந்திருப்பாய் மரகதத்திலே, உன் தலையில் மகுடம் அணிந்திருப்பாய் மரகதத்திலே. அரவத்திலே ஆழ்கடலில் கொண்டாய் பள்ளி, அச்சுதாயா மகிழ்வோம் நின் நாமம் சொல்லி. வரலாறு படைக்க வைக்கும் கீதை நன்னெறி, வாசுதேவனே எமக்கு திருவருள் புரி. வரலாறு படைக்க வைக்கும் கீதை நன்னெறி, வாசுதேவனே எமக்கு திருவருள் புரி. சிரமத்தை சீக்கிரத்திலே களைந்தெறி, சிரமத்தை சீக்கிரத்திலே களைந்தெறி. சிக்கல்தனை அவிழ்ப்பதில் நீ ராஜதந்திரி. சிக்கல்தனை அவிழ்ப்பதில் நீ ராஜதந்திரி. அரவத்திலே ஆழ்கடலில் கொண்டாய் பள்ளி அச்சுதாயாம் மகிழ்வோம் நின் நாமம் சொல்லி. சிறப்புடனே விளங்குகின்ற ஸ்ரீனிவாசனே சிங்காரமாய் காட்சி தரும் வெங்கடேசனே வெங்கடேசனே. துரத்தினியும் அடித்திடுவாய் துன்பங்கள் யாவும் தூயவனே நின் தயவால் ஆனந்தம் மேவும். துரத்தினியும் அடித்திடுவாய் துன்பங்கள் யாவும் தூயவனே நின் தயவால் ஆனந்தம் மேவும். அறத்திற்கு தீங்கிழைப்பவர் மேல் ஆயுதம் ஏவும். அறத்திற்கு தீங்கிழைப்பவர் மேல் ஆயுதம் ஏவும். உன் அடிமலரில் படர்ந்து மணம் பரப்பிடும் பூவும். உன் அடிமலரில் படர்ந்து மணம் பரப்பிடும் பூவும். மணம் பரப்பிடும் பூவும். அரவத்திலே ஆழ்கடலில் கொண்டாய் பள்ளி அச்சுதாயாம் மகிழ்வோம் நின் நாமம் சொல்லி. அரவத்திலே ஆழ்கடலில் கொண்டாய் பள்ளி அச்சுதாயாம் மகிழ்வோம் நின் நாமம் சொல்லி. சிறப்புடனே விளங்குகின்ற ஸ்ரீனிவாசனே சிறப்புடனே விளங்குகின்ற ஸ்ரீனிவாசனே சிங்காரமாய் காட்சி தரும் வெங்கடேசனே. சிங்காரமாய் காட்சி தரும் வெங்கடேசனே வெங்கடேசனே.